அம்மா, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் அழுவதில்லை வையகத்தில் என்று பெரியவர்கள் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் அழுவதால் என்ன லாபம் இருக்கிறது? கொஞ்ச தூரம் சென்றீர்கள் என்றால் ஒரு பெரிய ஆல விருட்சம், அந்த ஆல விருட்சத்துக்கு கீழே உங்கள் குழந்தையை படுக்க வைத்து புல் போன்ற செடிகள் எல்லாம் உங்கள் குழந்தை மேலே அள்ளி தூவி ஒரு பெரிய பாறாங்கல்லை தூக்கி வைத்து,
பாறாங்கலை வைத்தாயா? என் பிள்ளை பிஞ்சினத்திலே பாறாங்கலை வைப்பதற்கு எனக்கு எப்படி மனது வந்தது அப்பா? மேல வனாந்திரம் செல்ல போகின்றேன் தாயே, நான் ஒருவனாக செல்ல வேண்டுமா? என் கூட யார் யாருமா வருகிறார் என்று நான் கேட்டான் என் மகன். அப்பொழுது சொல்லி ராமவரா, சேசுவரா, கோவிந்தவரா, கூட்டாளிவர்கள் எல்லாம் வருகிறார்கள் அப்பான்னு சொல்லும் பொழுது என் மகன் சொன்னார், அம்மா கோவிந்த அண்ணா வருகிறான் என்று சொல்கிறீர்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது அம்மா. சின்ன வயதிலிருந்து கோவிந்தண்ணா ஒரு இரவு விடாமல் எனக்கு கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. இன்றைக்கு கோவிந்தண்ணா வருகிறாரா, எனக்கு வழி நடுவே கதையெல்லாம் சொல்வார்கள் அம்மா. அந்த கதையை கேட்டுக்கொண்டு பசி பொறுத்து கொண்டு தெப்பை யாவற்றை சேகரித்து வருவேன் தாயே என்று சொன்னாரே. அந்த பிஞ்சு நெஞ்சிலே பாறாங்களை வைப்பதற்கு எப்படி மனது
அம்மா
எப்படி மனது வந்தது?
தாயே, பெத்த மனம் பெற்று பிள்ளை மனம் கல்லு என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் தாயே. அது இறந்த குழந்தை என்பதை மறந்து விட்டீர்கள் தாயே. காட்டில் உள்ள கொடிய மிருகங்கள் உங்கள் குழந்தையை கடித்து சின்னாபின்னம் செய்து விட்டால் தகனம் செய்ய கூட கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சத்தினால பயத்தினால பாருங்கள்.
அப்பா
தவறு இருந்தால் எங்களை மன்னித்து விடுங்கள் அம்மா.
பிள்ளையப்பா பிள்ளையை பறி கொடுத்த குழப்பத்தாலே அந்த பிஞ்சு நெஞ்சிலே பாறாங்கலை வைப்பது எப்படி என்று கேட்டு விட்டேன். குழந்தா, என்னை மன்னித்து விடப்பா. என்னை
கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை சங்கு சுட்டாலும் வெண்மை தெரியும் என்பார்கள். தாயே
அப்பா, நான் பெற்ற மகன் இறக்கம் தருவாயில் லோகிதாசன் ஏதேனும் இந்த தாய்க்கு ஆறுதல் வார்த்தை சொன்னானா?
சொன்னார், பிறப்பெண் ஒன்று இருந்தால் மறுபடியும் உங்கள் வயிற்றில் மகனாக பிறக்க வேண்டும்.
என்னப்பா சொன்னா?
இந்த ஐம்பத்தாறு தேசத்தை என் தந்தை ஆள வேண்டும். இந்த பிறவியிலே தாய் தகப்பனுக்கு செய்ய முடியாத கடமைகள் எல்லாம் மறு பிறப்பிலே மகனாக பிறந்து செய்துவிட்டு இறக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு இறந்தாரப்பா.
இந்த பிறவிலே பெற்ற பிள்ளைக்கு பிடி சாதம் கொடுக்க முடியாத பாவியா நிற்கின்றேன் அப்பா. மறுபிறவி பிறந்து எனக்கு கொல்லி வைக்க வேண்டும், கடமையை செய்ய வேண்டும் என்று நினைத்தாரா? அவன் பெரிய பிள்ளை அப்பா, அவன் அறிவாளி அப்பா, அவன் உத்தமன் அப்பா. சென்று வா மகனே, சென்று வா மகனே.
அம்மா, வழி நெடுகளும் ஆடுகளும் ஆடுகளும் திங்க முடியாத விஷமுள்ள தழைகளாக போட்டு வைத்திருக்கின்றோம். அது வழியாக சென்றீர்கள் என்றால் உங்கள் குழந்தை இருக்க இடம் தெரியும். சீக்கிரம் தகனம் செய்துவிட்டு ஓடி வாருங்கள் தாயே.
ஆகட்டும் சுவாமி. வேலவனாந்திரம் சென்ற லோகிதாசன் நம் மகன் இறந்து விட்டார். இந்த செய்தி உங்களிடம் நான் தெரியப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றேன். எங்கிருக்கின்றீர்கள் சுவாமியே? இருந்தாலும் விரைவாக வர வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன் சுவாமி. கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும்?
உண்டு கண்கள் தான் அறியும்,
கல்லிலே ஈரம் உண்டு கண்கள்
அறியும்.
நெருப்பென்று நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நெருப்பென்று சொன்னால் நீரிலும் அணையும், நீரென்று சொன்னால் நெருப்பிலும் வேகும். நான் கொண்ட நெருப்பு அணைக்கின்ற நெருப்பு, நான் கொண்ட நெருப்பு யார் நினைப்பாரோ இறைவனின் பொறுப்பு. என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு தெரியும்?
கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும்,
கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். என் மனம் என்னவென்று என்னை என்று யாருக்கு கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் மேனிக்குள்ளாடும் மனம் என்னும் தோணி, தோணிக்குள்ளாடும் உறவெனும் தேனி. மேனிக்குள்ளாடும் மனம் என்னும் தோணி, தோணிக்குள்ளாடும் உறவெனும் தேனி. நான் ஒரு ராணி உறவினில் தேனி, நான் ஒரு ஞானி உறவெனும் தேனி, நான் ஒரு ராணி பெண்களின் ராணி. என் மனம் என்னவென்று என்னை என்னை யாருக்கு தெரியும்? கண்ணிலே
கண்ணிலே என்ன உண்டு கண்கள் தான் அறியும்.
கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும், கண்ணிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். என் மனம் என்னவென்று என்னை என்னை யாருக்கு தெரியும்? கண்ணிலே ஈரம் உண்டு கண்கள் தான் அறியும், கல்லிலே ஈரம் உண்டு கண்கள் அறியும். அப்பா லோகிதாசா, இப்பொழுதே நான் வர வேண்டும். அந்த அடர்ந்த கானகத்திலே உன்னை கட்டி இழைத்து மடியில கிடத்தி உன்னை தாளாட்டு பாடி முத்தம் கொஞ்ச வேண்டும் என்று நினைக்கிறேனடா. நானோ இப்பொழுதே வர முடியாத பாவியா இருக்கின்றேன். நம்மை அறிமுகடைய வேதியரிடம் செல்ல வேண்டும். அவர்களிடம் விடைபெற்று வருகிறேன் மகனே. அதுவரை தாயை பராசக்தி, என் மகன் உடலுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்காமல் நீதான் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே.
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 ஐயா வேதியரே, என்னை அடிமை கொண்டவரே. என் பாலனும் பாலை மன்னர் பாவி என்ன செய்வே?